ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் பாருங்கள் சூரத்து தௌபா 9வது அத்தியாயத்தின் 35வது வசனம் இந்த வசனம் மறுமையில் மனிதன் அப்படியே எழுந்து நிற்கும் பொழுது ஒரு செல்வந்தனை குறித்து சொல்லப்படுகிற வசனம் அவருடைய செல்வங்களை எல்லாம் எடுத்து வாருங்கள் என்பான் அல்லாஹ் இந்த உலகத்தில் தர்மம் கொடுக்கப்படாத செல்வம் ஜகாத்து கொடுக்காத செல்வம் ஏழை எளியவர்களுக்கு பயன்படாத செல்வம் அந்த செல்வம் தனக்குரியது தனக்குரியது என்று தன்னோடு மட்டுமே வைத்துக் கொண்டு பாதுகாத்த செல்வம் அல்லாவுடைய செலவழிக்காத செல்வம் ஏழை எளியவர்கள் பாதிக்கப்பட்டு கையேந்தி கொடுக்காத செல்வம் வீட்டுக்கு அருகில் பசியும் பட்டினியுமாக இருந்த மக்களுக்கெல்லாம் செலவழிக்கப்படாத செல்வம் எடுத்து கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி

செல்வம் அதற்காக வேண்டி ஓடி ஓடி உழைத்து இபாரத்துக்களை பாராட்டிய செல்வம் பிள்ளைகளோ பொருளாதாரமோ என்னை நினைப்பதை விட்டு உங்களை தடுக்க வேண்டாம் என்று சொன்னானே